ஒரு நொடியில தப்பிச்சிட்டேன், ஒரு நொடியில அந்த தெய்வமே நின்று என்னை காப்பாத்தின மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்குங்க. பெரும்பாலுமே மிதுன ராசி அன்பர்களுக்கும் அப்படிதான். இந்த நேரம் உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ கஷ்டம் குடும்ப வாழ்க்கையில வெளியில இருந்தாலுமே உங்க குடும்பத்தையே பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல இந்த ஒரு விஷயத்தை செய்யறதால நடக்குன்னு சொல்லலாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்பு என்னவோ உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனாலுமே நல்ல நிலைக்கு உங்களால் வர முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு தடங்கிறது இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை செஞ்சாலே கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். அதுவே இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான கிரக அமைப்பு அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை தான். அப்படி பார்க்குறப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பரிகார முறைகளையும் பார்க்கலாம், வழிபடக்கூடிய தெய்வத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்கள், நீங்க பரிகார முறைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏழு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்துடலாங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் கோபங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா மனசுல அதிகப்படியான ஒரு குழப்பம் இருக்கிறதால இந்த நேரம் அதை நீங்க வார்த்தையால கோபத்தால வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. வீட்லயுமே பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கோபங்கிறது கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கிட்ட அதிகமாக இருக்கும். இந்த நேரம் உங்க மேல அன்பு எல்லாமே இருக்குதான். அவங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தையை பொறுத்த வரைக்குமே நீங்க பெருசுப்படுத்தாம விட்டுட்டாலே போதும். ஏன்னா அவங்க மனசுல இருந்து நேரம் வார்த்தைங்கிறது வரல. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் குழப்பம் இருக்கிறதுனால தான் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்புங்கிறது ஒரு சண்டைங்கிறது அதிகமா இருக்குது. பக்குவமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் பெருசா பாதிப்புங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இல்லைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வெளியில பொறுத்த வரைக்குமே நீங்க யார்கிட்டையும் அன்பு நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயங்கிறது இல்லை, முயற்சி செய்யாதீங்க. நீ தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை மனசுக்கு நெருக்கமானவங்களா இருந்தாலும் சரி, நீங்க அவங்கள விட்டுட்டு இனி உங்க குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே அதான் சொந்த பந்த வகையா இருக்கட்டும், நண்பர்கள் வகையா இருக்கட்டும், அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நீங்க மற்றவங்களுக்காக இந்த நேரம் நீங்க நினைக்கிறத விட்டுட்டு உங்க குடும்ப வாழ்க்கையில உங்க தனிப்பட்ட விஷயத்துல உங்க பொருளாதார நிலையில கவனம் கொடுத்தீங்கன்னாவே எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி புதன் தனவாக குடும்ப ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த நேரம் வெற்றி ஸ்தானத்துக்கு போகக்கூடிய அமைப்புங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து தொடங்குது. அதனால நீங்க பயப்படுற அளவுக்கு இல்லை, ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். நீங்க மனசு வச்சா போதும், வருமானம், பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நிறைய பேர் வேலையில ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காது. என்னதான் கடுமையான ஒரு உழைப்பு கொடுத்தாலுமே திட்டு வாங்குற மாதிரியே தான் இருந்திருக்கும். நிறைய மேலதிகாரிகிட்டையும் திட்டு வாங்கியிருப்பீங்க, சக ஊழியர்கிட்டையும் ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காது. ஆனால் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இடமாற்றம் எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான். தொழிலுமே போட்டிங்கிறது இல்லை, சமாளித்து முன்னுக்கு வர அளவுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது.
அதேமாதிரி இந்த வியாபார ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பான பலன் தரக்கூடிய ஒரு வாரம் தான். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபங்கிறது கூடுதலாக கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த கல்வி நிலையிலுமே நல்ல மாற்றம் தாங்க. உங்களுக்காக இருக்கட்டும், உங்கள் குழந்தைகளுக்காக இருக்கட்டும், மாணவர்களுக்குமே இந்த நேரம் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு போகணும், கல்விக்காக நீங்கள் போய் வெளிநாட்டில் படிக்கணும், ஒரு தொழிலை வெளிநாட்டில் ஏற்படுத்தணும், ஒரு வெளிநாட்டு முயற்சி செய்றீங்கன்னா தாராளமாக செய்யலாம். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை ஏற்படுத்த முடியும். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய தேவையை நிறைவேற்றுவீங்க. இந்த தங்கம், வெள்ளி, நகை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. திருமணம், வீடு, வாகனம் இது எல்லாமே சுப செலவு கொஞ்சம் நீ அடுத்தடுத்து இருக்கிறதால பண தேவை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை பொறுத்த வரைக்குமே திட்டமிட்டுக்கு வாருங்க பாருங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் ஒத்தி வைக்கிறது நல்லது. நீங்களாவே எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்த வேண்டாம். ஏற்கனவே சகோதர வகையில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. எதுக்குமே ஒரு முரண்டு பிடிக்கக்கூடிய தன்மை தான், ஒத்து வரவே மாட்டாங்கங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த நேரம் உங்கள் கோரிக்கை எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது தான். ஆனால் நீங்களாவே இந்த நேரம் சொத்து சம்மந்தப்பட்ட முயற்சி செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குல தெய்வத்துக்கு நீங்கள் வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் குலதெய்வத்துக்கு வேண்டுதல் நிறைவேற்ற பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் குலதெய்வ அருளால் கிடைக்கும் இதனை ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே. அதனால் குலதெய்வ கோவிலில் வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்ற பாருங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா மேலுமே சிரமம் இல்லாமல் பார்த்துக்க முடியும். தம்பதிகளுக்குள்ளுமே நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. மனசு விட்டு இந்த நேரம் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட பேசினாலே பல பிரச்சனை நீங்க கூட அமைப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்துல சூரியனோட இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை தராரு. நான்காம் இடத்துக்கு அவர் தான் அதிபதிங்கிறதால நீங்க இந்த நேரம் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நல்ல செய்தி கிடைக்கும். நண்பர்கள் வகையில இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. நிறைய பேர் சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த முயற்சி செஞ்சாலுமே வெற்றி கிடைக்கும். அரசாங்க உதவி எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்களா இருந்தாலும் முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். வேலை வாய்ப்புக்குமே அரசாங்க வழியில வேலை வாய்ப்பு எதிர்பார்த்து நிற்கக்கூடியவங்களுக்கும் முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோக விஷயத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு பொருளாதாரத்துல நல்ல உயர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு தான். முயற்சி செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னே சொல்லலாங்க. கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, பாக்கி ஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. வேலைக்கு உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூட கூட கொஞ்சம் எச்சரிக்கை பழக பாருங்க. பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். மனசுல இருக்கிறத அப்படியே அள்ளி கொட்டுறது வேண்டாம். உங்கள் அணுகுமுறையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். பணத்தை கையாளுறீங்கன்னா இந்த நேரம் கவனமாக இருக்கணும். அதிகமான தொகையை நம்பி யார்கிட்டையும் கொடுக்கறது வேண்டாம். பொது பணமாக இருந்தால் பொது பணமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் பணமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகள் வழியில பொறுத்த வரைக்குமே குழந்தைகளோட உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகளுக்காக எதிர்காலத்துக்காக கொஞ்சம் இந்த நேரம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி புதுசாக நீங்கள் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு முயற்சி செஞ்சாலும் கைகூடி வரும். தாய் உடல்நலத்தில் இந்த நேரம் கவனமாக இருந்துக்கணும். தாய் வழியில் தாய் உறவுக்காரங்க வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அவங்க வழியில் மனக்கசப்புங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு. அதை பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பு தான். வீடு வாகனம் சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறது நேரம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு தான். எது வந்தாலுமே சமாளிச்சிருவீங்க, அதில் எந்த பாதிப்புமே இல்லை. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குது. நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். எடுக்கிற முயற்சி தடை இருந்தாலுமே பிரச்சனை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை நீங்கிரும். கொஞ்சம் விடாமுயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வாகன யோகம் சிறப்பாக இருந்தாலும் வாகன பயணத்தில் கவனமாக இருந்துக்கங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்ய போகிறேன்னு போய் உபத்திரத்தில் மாட்டிக்காதீங்க, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையிலே நல்ல மாற்றம் தான். அவங்கள சுற்றி நிறைய வீண் வதந்தி பரப்புவாங்க, அதை நம்பாதீங்க. அதை போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னாவே சிறப்பான பலன் தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம், சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னா, மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உடல்நிலையில பாதிப்பு தருவார். அதனால இந்த நட்சத்திரக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்க பாருங்க. மூன்றாம் இட கேது சூரியன், இந்த நேரம் சூரியன் அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, கேது அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் அது வெற்றியை மாற்றி தருவாங்க. தொழிலுமே நல்ல பலன் கிடைக்குது. இந்த வாரத்துல இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் நீங்க எந்த வேலையிலும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு வெளியிடத்துல போறதா வரதா இருந்தாலும் சரி, இந்த தொழில் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அதில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்ற நாட்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவானால உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். நிறைய பொறுப்பு காத்திருக்கும். குருவோட பார்வை கூடவே இருக்கிறதால திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு வாசல் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்க கனவு நனவாகும். வியாபாரம் தொழிலும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் நீங்க எதிர்பார்க்குற விஷயம் இந்த நேரத்தில் நடக்கும். கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதான். மாணவர்களுக்குமே கல்வி இந்த நேரம் சிறப்பான நிலை. இதே நிலையிலே இதே கவனத்தோட நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு தான். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதுக்கெடுத்தாலும் அலைச்சல் இருக்குங்க. கொஞ்சம் நீங்க அலைச்சலை குறைக்க முயற்சி செய்ய பாருங்க. அத்தியாவசியமான பயணமா இருந்தால் மட்டும் மேற்கொள்றது நல்லது. சூரியனும் கேது இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாற்றம் கிடைக்கும். வெளியூர் போகக்கூடிய நிலைமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலுமே முக்கியமான கூடிய ஆதரவு இருக்கிறதால உங்க நிலைமை சாதகம் தான். தொழில் வியாபாரமும் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்திலுமே ஒரு அன்பு, ஒரு பாசப்பணைப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால பாதிப்புங்கிறது இல்லை. குழந்தைகளோட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டங்கிறது சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் எத்தனை இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சாலுமே உங்களை கூடவே நின்று காக்கக்கூடிய விஷயம், அதுவுமே தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய விஷயம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் குல தெய்வத்தோட அனுகிரகம் தான். குலதெய்வத்துக்கும் உங்களுக்கும் வணங்குறதுல எந்த தடையுமே பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இல்லை. நீங்கள் குல தெய்வத்தை நினைச்சு இந்த நேரம் வழிபாடு செஞ்சாலே போதுங்க.
தினக்கூலி செஞ்சு வேலை பார்க்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் உங்களை நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து ரூபா நீங்கள் சம்பாதிக்கிற இடத்துல ஒரு ஒரு ரூபா ஒரு உண்டியல் வாங்கி வச்சு நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்துக்காக நீங்கள் சேமிக்க பாருங்கள். உங்களால் முடியிறப்ப உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் அதை சமர்ப்பணம் செஞ்சு குலதெய்வ பணிக்கோ இல்லைன்னா குலதெய்வத்துக்கு பூஜைக்கோ ஒரு ஒரு படையலிட்டு ஒரு வழிபாடு செய்யறதுக்கு உண்டான ஒரு வழிவகைக்கோ நீங்கள் அந்த விஷயத்தை ஏற்படுத்தலாம். அந்த சேமிப்பை நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கலாம். இப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், பூஜை அறையை நீங்கள் அலங்காரம் செஞ்சுட்டு குலதெய்வத்தோட திருவுருவ படம் இருந்தால் அதை நீங்கள் வச்சு வழிபட பாருங்கள். அப்படி இல்லைன்னா காமாட்சியம்மன் விளக்குக்கு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றி ஒரு தாம்பாள தட்டில் ஒரு மஞ்சள் துணி மேலே ஒரு கைப்பிடி அளவு சில்லறை காசை உங்களால் முடிகிறப்ப எல்லாமே முடிஞ்சு வைக்க பாருங்கள். குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி தான் இதை நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிறப்ப குலதெய்வத்தோட காலடியில் சமர்ப்பணம் செஞ்சுட்டு வர பாருங்கள். குலதெய்வத்தோட ஒரு கோபம் எத்தனை இருந்தாலும் தனியும் குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரத்தில் உண்டாகும். அதனால் மிதுன ராசி என்பது இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எத்தனை வழிபாடு இருந்தாலுமே எல்லா வழிபாட்டுக்கும் மேலான உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த செயலால் நடக்கும். உங்கள் குடும்பத்தை காக்கக்கூடிய விஷயம் இந்த செயல் தான். இதை நீங்கள் மறக்காமல் செய்ய பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.